அத்தா எவ்வளோ அரிசி வச்சிங்க?
இங்கே பார்த்தீங்களா?
ம், கீரை இதில் வைக்கிறோம்.
ஓகே. மா, என்ன இன்னைக்கு என்ன சமையல்?
என்னடா இன்னைக்கு வந்து amavasai ஆச்சா, அதனால் சாம்பார் சாம்பார் வைக்க போகிறேன்.
ம் ஆ ஆ சரி, பருப்பு எடுத்தாச்சு.
பருப்பு எடுத்தாச்சு.
ஓகே.
அதோட செட்டு காய்கறின்னு ஒன்று வாங்கினோம்.
ம் நல்லா இருக்கா?
இந்த இருக்கு பாரு,
சுமாரா இருக்கா?
சுமாராக தான் இருக்குது. அந்த அஞ்சு ரூபாய்க்கு இது ஒர்த்து கிடையாது.
ஆ, நம்ம கவரில் வாங்குறது வரல.
அது கவரில் நாலு ஐம்பது சூப்பர்மா. அது இது வந்து வேஸ்ட்டுமா, அந்த ஒர்த்து கிடையாது.
ஆ, அஞ்சு கிராம்ஸுக்கு இது ஒர்த்து இல்லை. ஆ, நமக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஆர்டர் போட போட்டோமா மாற்றி கொடுத்துட்டாங்க.
ம், அதுக்கு தான் அலுப்பு பார்க்காம போயிட்டு வந்துடும்.
ஆமாம், நடக்க அலுப்புப்பட்டு சித்தப்பன் வீட்டில் பொண்ணு கட்டினாலும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ஆ
அதே மாதிரி கதை போச்சு நம்ம கதையில்.
ஆமாம்.
கட கட கடன்னு சாம்பார் வச்சுட்டு கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுருக்கேன்.
ம்
அதை போட்டு ஒரு அலசு அலசிட்டு.
ஓகே. ம், இன்னைக்கு நம்ம கோலம் போடலைல்ல?
ஆமாம், இன்னைக்கு amavasai போது கோலம் போடக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ, சொல்லுங்க என்னான்ட்டு. ஆ ம்
அதனால் அதை தான் நம்ம கடைப்பிடிச்சிட்ருக்கோம்.
ம் ம்
முன்னோர்கள் வந்து இந்த amavasaiக்கு நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
ம் ம்
அதனால் வந்து அதை போட மாட்டாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, முன்னோர்களை நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த பூஜையை ஆரம்பிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், உங்கள் நினச்சிங்க. ஆமாம் ஆமாம். உங்களோட தாத்தா நெ பேர்லாம் நினப்பு இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இருக்கா?
எங்கள் தாத்தா பேர் வீராசாமி, எங்கள் தாத்தா பேர்.
ஆ ம் தெரியல.
அவங்க அப்பா பேர்லாம் எனக்கு தெரியாது தெரியாது எங்கள் அப்பா பேர் சின்னையன், எங்கள் அப்பாவோட அப்பா பேர் வீராசாமி தெரியும்.
ஆ, அது வரைக்கும் தெரியும். இந்த பசங்களுக்கெல்லாம் சொல்லி வைக்கணுமா?
எங்கள் எங்கள் மாமனார் பேர் வந்து வைத்திலிங்க, அதுதான் தெரியும்.
ம், தெரியாது.
அவங்க அப்பா பேர்லாம் எனக்கு தெரியாது. நம்ம பசங்க எல்லாமே கேட்குது, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு கேட்குதுங்க.
கேட்குறாங்க என்ன சொல்லி கொடுக்கணும். ம், இப்போ என்னென்ன செய்கிறோம்?
சொல்லி கொடுக்கணும். காய் போட்டு சாம்பார், கீரை, வாழைக்காய்,
ஆ, கீரை என்ன கீரைம்மா?
பழக்கீரை, மணத்த தக்காளி, குப்பைக்கீரை.
ஆ, எது நம்ம தோட்டக்காரங்க கொடுத்தாங்களா?
ஆமாம், தோட்டக்காரவங்கள்ட்ட.
சூப்பர். ம்
இது வந்து கைக்குத்தல் அரிசி, கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே
இது வந்து நிறக்கட்டை தான் போகிறேன்.
ஓகே.
அதனால் வந்து நலமகாராஜா கதைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது நலமகாராஜான்னு ஒரு ஒரு ரெண்டு மூணு நட ஒரு நாளைக்கு ஒரு நட சொன்னால் கூட அந்தோடைய சனியோட ஒரு இதெல்லாம் வந்து தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்காங்க.
ம் தாக்கம் குறையும். ம்
அதேமாரி எல்லாருமே நம்ம சொல்லுவோம்.
ஆமாம். மிஷினை செட் பண்ணுவோமா?
செக் பண்ணி இது
மூட்டை பூச்சி கொல்ற நவீன மிஷின்ங்கிற மாதிரி கோஸ் நறுக்க நவீன மிஷின் வந்து மகி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம் இப்போ.
ஆமாம், வந்து விட்டது.
இது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அவ்வளோ ஈஸ்வரா.
ஓகே, கரகர கரகரன்னு சுத்த போகுது. இதில் வந்து காயை வச்சுட்டு இதை சுற்றணும். ஸோ இங்கே இந்த இடத்துல பிளேட் வச்சிடணும். வச்சிட்டோம்னா நறுக்கும். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க. சாமியோ சாமியோ கொட்டுதா?
சாமியே கொட்டிடுச்சு சாமியோ.
கொட்டுது.
எந்த மிஷின் இருந்தாலும் மனுஷன் கை வேணும்.
ஆமாம், மனுஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், இதை இதை தயார் பண்ணதும் மனுஷன்தான்.
மனுஷனுக்கு தானே தேவைப்படுது.
இந்தாங்க எடுத்து வச்சுட்டு தர தர.
நம்மளை சோம்பேறி ஆக்கிறதுக்கு இதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஆமாம், சோம்பேறி கிடையாது பாப்பா, இதுதான் அதிக வேலையே நமக்கு.
ஆமாம், இந்த மிஷினை கழுவுறது, எடுத்து கோர்க்கறது, மாட்டுறது பரவாயில்ல, ஈஸியாக சீக்கிரமாக ஆகுது.
ஆமாம், மிஷின் ஆ
இங்கே பாருங்க, இவ்வளோ சீக்கிரம்.
ம் ஆ அதுவும் சாப்பிட்டு பெரிய பெரிய தோசை.
ஏம்மா வா, சூப்பராக இருக்குது.
இந்த காயை அலசிட்டு இந்த தண்ணி வச்சுருக்கேன் பாரு.
ம் ம்
தண்ணி பாரு, வழக்கம் போல் கை தண்ணி.
ஓகே
இந்த வெங்காயம் தக்காளியை போட்டுக்கிறேன்.
ஓகே
அப்புறம் வந்து இந்த காயும் அதில் கொட்டிக்கிறோம். சாம்பார் காய் ரெடி. தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிறோமா?
ஓகே.
வழக்கம் போல் கால் கிலோ கருப்பு வராதா?
வராது சொல்லுங்க பாப்போம்.
கால் கிலோ கருப்பு புளி மஞ்சத்தூளுடா.
வந்துருச்சுடா.
வந்துருச்சுடா வந்துருச்சுடா மஞ்சத்தூளுடா. ஓ ஆ
ஒவ்வொரு வீடியோக்கும் ப்ராக்டிஸ் பண்ணால் வராமல் என்ன பண்ணும்?
வராதவங்க என்ன பண்ணும்? மிளகாத்தூள் மூடி.
ம் சரி, இப்போ நம்ம வந்து கேரட்டை திருவிடுவோம். கேரட்டை திருவ போகிறோம், வாங்க பாருங்க. ஆ, சூப்பராக கொட்டுகிறது. இதில் பாருங்கம்மா, கரெக்டாக வருது.
ஆ ஆ
ஆனால் நீட் நீட்டாக வருது.
பரவாயில்ல பரவாயில்ல.
சூப்பராக வருது பாருங்க.
ஆ பரவாயில்ல.
ஓ, ஒர்த்தான பீஸாக தான் இருக்கான் பைபிளில்.
ஆ
அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, டகால் டுகில் டுகில் டுகில். அது கோஸ் ஆல்ரெடி லேயர் லேயராக இருக்கிறதுனால இந்த மாதிரி பொடிசு பொடிசு ஆகிடுச்சு. நம்ம ஆக்சுவலாக ஸ்லைசரில் போட்டிருக்கணும், அதை கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து இதான் ஓகே.
இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு
நம்ம இதுவும் வந்து கேரட்டும் வந்து இன்னும் கொஞ்சம் சின்னது இருக்குது. இதோ பாருங்கள், இதில் பண்ணியிருக்கணும், இதில் பண்ணியிருந்துருக்கணும். நான் வந்து தவறு செய்து விட்டேன். பிக்.
புதுசாக வாங்கின மிஷினு தானே, அதனால் வந்து கொஞ்சம் சொதப்பல்கள்லாம் இருக்கும்.
ஆமாம், இதில் ஆக்சுவலாக கோஸ் வந்து இதில் ஸ்லைஸ் பண்ணியிருக்கணும். கோஸ் Okay, no problem, done. வாழைக்காய் பெசர போகிறீங்களா?
ஆமாம், போட இவ்வளோ போடுறேன்.
உப்பு ஆ தாங்கும்.
கரெக்டாக இருக்கும்ல? மஞ்சத்தூள், சோம்புத்தூள் ஒரு ஒன்றரை கரண்டி போடுறேன். மிளகாத்தூள் நல்லா ஒரு கலக்க கலக்கும். இது ஒரே அவிதான் அழகாக இருக்குது இல்லை?
ம் ஆமாம்,
இது போதும். வந்து இப்போ மூடிக்கிறோம்.
கவுத்து போட்டு முடியும். ம்
ம் எல்லாருமே சாப்பிடுங்க.
அப்படி தள்ளி.
ம் வாழைக்காவை எண்ணெயில் போய் இறக்குறேன்.
ஆ ஓகே, இறக்குங்க. ரொம்ப ஒரு ஃபார்மில் தான் இருக்கீங்க போங்க.
வாழைக்காய் வாழைக்காவை எண்ணெயில் இறக்குறோம் இறக்குறோம்.
இறக்குறோம், நல்லா உதுத்து விட்டு இறக்குவோம்.
ஆ
கையெல்லாம் விட்டு கிண்டக்கூடாது. உண்மையே கையில் எண்ணெயில் கொண்டு கொள்றீங்களே, உங்களை என்ன செய்யலாம்?
ஓ எண்ணெயிலேயே க எண்ணெயிலேயே கையை விட்டால ப என் பேத்தி சொன்னால தண்ணியில் கையை விட்றேன்னு வடையை போட்டுட்டு கொதிக்கிற எண்ணெயில் கையை விட்டேன்.
ம் ம் ஆமாம், வடையை போட்டுட்டு பருப்பா?
பருப்பு கொஞ்சோண்டு கீரைக்கு வச்சுக்குவேன்.
ஓகே. கீரை வந்து கூட்டா?
அப்புறம் ஆமாம் கூட்டு கொஞ்சமாக இதை வந்து இதில் ஊற்றுறோம்.
ம் ஓகே. ம் ம்
ஆ ஓகே, இது போதும்.
இன்னும் கொஞ்சம் ஊற்று.
கீரை துவரம்பருப்பு கொட்டியாச்சு. அது ந நல்லா கொதிக்கட்டும்.
சாம்பாரும் ரெடி.
சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் ஆமாம், மணத்தக்காளி கீரை, பழக்கீரை எல்லாம் பாருங்க.
கொதிச்சோன்னா தாளிப்பு. ம் ம் இதெல்லாம் எங்கேருந்து க பிடிச்சிட்டு வந்தீங்க துபாயில்?
என் துபாயில் வந்து எங்கள் தோட்டத்தில் இந்த தம்பியை கேட்டேன்.
ஆமாம், அது எங்கள் தம்பி ஆயிடுச்சு.
ஆமாம், எங்கள் தம்பி கீரை இதில் வைக்கிறோம்.
ஓகே.
இறக்குறோம் இறக்குறோம். கீரைக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம்.
ம் ஓகே.
அதை இறக்கும் போது கொஞ்சம் சாம்பார் பொடி போடுவேன், அவ்வளோதான்.
ம் போதும்.
ம் ம் கடுகை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மிளகாயை கிள்ளி அதில் போடுறோம்.
கருவேப்பிலை போட்டிங்கல்ல? கருவேப்பிலை.
ஆ இது இது வந்து சாம்பார் பொடி கொஞ்சோண்டு, அவ்வளோ போதும்.
இது என்னது? ம் கீரை கூட்டுக்கு சாம்பார் பொடி.
ஆமாம்,
ஓகே, டன். ரெடியா?
நி நிறைவு பெற்றது. அது கீரை கூட்டு, கைக்குத்தல் அரிசி சாதம், இது வந்து கோஸு, சாம்பார், வாழைக்காய் வறுவல்.
ம் ம்
இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு கடை கடைன்னு ரெடி பண்ணிட்டோம். அமாவாசைக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.
சூப்பர்.